Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா சத்தான சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எலும்புகள் நல்லா வலுவாகிறதுக்கும் இடுப்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி இதெல்லாம் இருந்தால் இது ரொம்ப சீக்கிரமாகவே இது நீங்கள் சாப்பிட சாப்பிட அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி நல்லா சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி கருப்பு உளுந்து புட்டு எப்படி பண்ணலான்றதான் பார்க்க போகிறோங்க. ஸ்வீட்டாக இனிப்பாகவும் கூடவே காரமாக எப்படி பண்ணலான்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி, இது ரெண்டையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் உளுந்தையும் அரிசியும் ஒரு துணியில் போட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்துக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உளுந்தை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வாணலியில் ஒரு அஞ்சு நி அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. வெறும் உருண்டை உளுத்தம்பருப்பை விட இந்த மாதிரி தோல் இருக்க உளுத்தம்பருப்பு வந்து ரொம்பவே ஹெல்த்திங்க. அதனால தோல் இருக்க உளுந்தை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. உளுந்தும் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வறுத்த உளுந்தையும் அரிசியும் இது சூடம் ஆறட்டும். சூடம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசி தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. மிக்சிலேயே போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் நம்ம புட்டு மாவு ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஃபைனாக பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட கால் கப்லேருந்து அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவான அளவு வரைக்கும் தண்ணி பிடிக்கும். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து செய்யும் போது புட்டு நல்லா சாஃப்டாக வருங்க. கருப்பு உளுந்து நம்மளுடைய எலும்புகள் நல்லா வலுவாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது அடிக்கடி நம்மளுடைய சா சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக வளர்கிற பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து பெசரி விட்டுக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு வந்து சேர்த்து விட்டுக்கலாம், சேர்த்து கலந்துக்கலாம்.
குழந்தைங்க வந்து இதில் இனிப்பு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் திருப்பி திருப்பி இனிப்பு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் இதுலேயே வந்து ஒரு உப்புமா மாதிரி செஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், காரப்புட்டு மாதிரி. பாருங்கள், இப்போ இந்த மாவை இப்படி எடுத்து கையில் பிடிச்சிங்க அப்படின்னா உருண்டை பிடிக்க இப்படி வரணும். அப்புறம் கை வச்சு விரல் வச்சு நல்லா அழுத்தி விடும்போது இந்த மாதிரி பொடியாகணும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு புட்டு மாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு இட்லி தட்டில் ஒரு க்ளீனான ஒரு காட்டன் துணி போட்டுக்கலாங்க. இந்த புட்டு உருண்டை உருண்டையாக வராமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு சல்லடை இருந்துச்சுன்னா அந்த சல்லடையில் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த புட்டு மாவை இப்படி சலிச்சு விட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட உருண்டை கட்டாமல் இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக கட்டாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட வந்து உருண்டை கட்டாமல் இருக்கும். சாதாரணமாக ரவை புட்டு, அரிசி புட்டு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து உருண்டை கட்டாமல் இருக்கும். இப்போ எல்லா புட்டு மாவையும் இந்த துணியில் வந்து போட்டாச்சு. இந்த மாதிரி புட்டு வேக வைக்கும்போது துணி ஈரமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஈரமாக இல்லாமல் காஞ்ச துணியாக இருந்துச்சுன்னா மாவு அதில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். இந்த துணி போட்டு லேசாக இப்படி மூடி விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் தான் நல்லா வெந்து வரும். இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் மாவு எடுத்து கையில் இப்படி திரிக்கும் போது திரிக்க வரணும். பாருங்கள், கையில் தொடும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா வெந்துருச்சு, புட்டுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இனிப்பு காரம் ரெண்டுமே செய்ய போகிறோம். அதனால் இந்த பாத்திரத்தில் நான் வந்து இனிப்புக்கு பாதி அளவுக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டு மாவை எடுத்துக்கிறேன். அதாவது வெந்த புட்டு மாவு பாதி அளவுக்கு மட்டும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இனிப்பு புட்டு செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எங்கேயும் கட்டி இல்லாமல் இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சாஃப்டாக வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை போட்டு வறுத்ததில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இது எல்லாத்தையுமே புட்டு மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே போட்டு கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதை விட கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் ஆயிரும். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய், நாட்டு சர்க்கரை இது எல்லாமே இந்த புட்டு மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாகவும் குழந்தைங்களுக்கு பிடிச்சி கொடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டும் அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான இனிப்பு புட்டு, இனிப்பு உளுந்து புட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம உளுந்தையும் அரிசியும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி பண்ணி வச்ச அந்த பொடியை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ புட்டு வேணுமோ அப்போ வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் வந்து சூடான தண்ணி போட்டு கலந்து நீங்கள் வந்து புட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த புட்டுலேயே கார புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபடட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ரெண்டுலேயுமே டேஸ்ட் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸ்வீட் புட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஸ்வீட் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஸ்வீட் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. சேர்த்து கலந்து விட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்துருக்க புட்டு அதில் சேர்த்துடலாம். புட்டு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். நீங்கள் காலையில் டிஃபனுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டுல ரெண்டு தடவையாவது சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த கை வலி, கால் வலி, முதுகு வலிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த எலும்புகளுக்கு ரொம்பவே வலு சேர்க்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்து. இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது எலும்புகள் நல்லா வலுவாகுங்க. ஜாயிண்ட் பெயின் இருக்கவங்களுக்குலாம் ரொம்பவே குறைஞ்சி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேக வச்ச புட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, காரப்புட்டு ரெடி ஆயிருச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.